சந்திர கிரகத்திற்கான எந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட வேண்டும்? யாரெல்லாம் எதற்காக அந்த வழிபாட்டினை செய்ய வேண்டும்?
இப்ப சந்திர கிரகம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம சொல்றோம் மனசு அப்படின்ட்டுன்னு. ஆஹ் மனசு ஒரு குரங்குன்னு சொல்லுவோம். ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ள இருக்கிற மாதிரி அடுத்த நிமிஷம் நமக்கு இருக்கிறது கிடையாது. அந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இல்லாட்டாலும் நம்ம மனசு என்னமோ அலப்பாஞ்சுட்டே இருக்கும். அதனால ஆஹ் மற்ற கிரகத்திற்காக நம்ம பரிகாரம் பண்றோமோ இல்லையோ, இந்த சந்திரனுக்காக கண்டிப்பாக செய்தே ஆகணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் எப்பொழுதுமே. ஒரு நிலைப்படுத்தக்கூடியது நமக்கு மனசை வந்து நம்ம ஒரு நிலைப்படுத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த ஒரு நிலைப்படுத்தப்பட்ட படுத்தணும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறதுக்கே வந்து பல காலமாகும். அதுக்குள்ள நமக்கும் வயசாயிடும். ஒரு வயசாகியும் மனப்பக்குவம் இல்லாதவர்கள் இன்னைக்கும் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? நம்ம வீடுகள்லயே நம்ம பார்ப்போம். ஸோ இந்த மனப்பக்குவத்திற்கு சந்திரன் வந்து ரொம்ப முக்கியமான காரணம். ஒரு கோயிலுக்கு போகணும்னு வச்சுக்கோங்களேன், சந்திரனுக்காக நான் வந்து ஒரு கோயிலுக்கு போகணும், எனக்கு வந்து சந்திரனுக்கான ஒரு பரிகாரம் ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆஹ் முக்கியமா நீங்க போக வேண்டியது வந்து பெருமாள் கோவில் தான். எல்லாரும் புதனுக்கு வந்து சொல்லுவாங்க பெருமாள் கோவில், ஏன்னா புதன் தான் அதிபதி, விஷ்ணு அதிபதினு, அது வேற. ஆனால் நீங்க நல்லா இதை வந்து ஒரு பிராக்டிக்கலா எடுத்து பாருங்களேன். நம்ம விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்றோம் பாத்தீங்களா, ஒரு குரூப்பா உட்கார்ந்து பண்ணும் பொழுது கண்டிப்பா அந்த இடத்துல ஒரு மன நிறைவு வரும். நம்ம வீட்டுக்கு போகும்போது ரொம்ப ரிலாக்ஸ்டா இருப்போம். ஒரு விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்றதுக்கான ஒரு பலன், ஒரு லலிதா சகஸ்ரநாமம் சொல்லும் பொழுது நமக்கு மனசுல ஒரு தைரியம், ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் வந்து ஜாஸ்தியாகும். அது லலிதா சகஸ்ரநாமம் சொல்லும் பொழுது. விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணும் பொழுது ஒரு மன சாந்தி கிடைக்கும். ஒரு நம்ம எல்லாருமே கூட உட்காந்து எல்லாருமே நம்ம சான் பண்றச்சே பாடா எவ்வளவு நல்லா இருக்குல்ல நமக்குன்னு. அதை வந்து வீட்டுக்கு போறோம் பாத்தீங்களா, அதுல இன்னுமே நமக்கு வந்து ஒரு எல்லா அந்த இதுல கலந்துண்டவா எல்லாரும் சொன்னவா அதை கேரி ஓவர் பண்ணுவாங்க ஃபேமிலிக்கும். ஸோ கண்டிப்பா ஒரு மன சாந்தி இல்ல ஒரு மனசு சார்ந்த விஷயம்னா மகாவிஷ்ணுவை தவிர வேற யாராலையும் அதை கொடுக்கவே முடியாது. நீங்க ஒரு பெருமாள் கோயிலுக்கு போகும் பொழுது அங்க கருடனை பாக்குறோம், கருடனை பார்த்ததுக்கு அப்புறம் பெருமாளை பாக்குறோம், தாயாரை பாக்குறோம், அதுக்கப்புறம் நமக்கு வந்து அங்க ஆஞ்சநேயரை பாக்குறோம். ஸோ நவகிரக தோஷங்கள் கருடனை பார்க்கும் பொழுது தீர்றது. நீங்க நேர பெருமாளை பார்க்கும் பொழுது மனசாந்தி கிடைக்கிறது. தாயாரை போய் பார்க்கிறோம், தாயாரை போய் பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு செல்வம் செழிப்பு எல்லாமே நமக்கு வருது. ஆஞ்சநேயரை போய் பார்க்கும் பொழுது நமக்கு ஆஹ் நல்ல ஒரு பலம், உடம்புல ஒரு வீரம் எல்லாமே நமக்கு வருது. ஸோ ஒரு மனிதனுக்கு வேண்டிய உடம்பில் இருக்கக்கூடிய அனைத்து அந்த இயந்திரங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது ஒரு சேர வேலை செய்யணும் அப்படின்னா ஒரு பெருமாள் கோயிலுக்கு போய் இதெல்லாம் கரெக்டா பார்க்கும் பொழுது நமக்கு வந்து கிடைக்குது. இதை ட்ரை பண்ணி பாருங்க, ஒரு மனசாந்தி. ஏன்னா பெருமாள் கோயில் எல்லா இடத்துலயும் இருக்கு, எத்தனை இடங்கள் பெருமாள் கோயில் இல்லாத இடங்களே கிடையாது. அதனால போகலாம். சரி, ஒரு எக்ஸ்க்ளூசிவா சில கோவில்களுக்கெல்லாம் போகணும்னா இந்த இந்த சந்திரனுக்கு தோஷ நிவர்த்தியான ஸ்தலங்கள் நிறைய இருக்கு. அதனால அந்த மாதிரியான ஸ்தலங்களுக்கும் நம்ம போகலாம். பொதுவா ஒரு கடல் சார்ந்த இடம், இப்ப நம்ம வந்து திருவிடந்தை, நம்ம வந்து பெருமாள் கோயில்ல சொல்லணும்னா மகாபலிபுரம், இது வந்து திவ்ய திவ்ய தேசம். திருவிடந்தையும் திவ்ய தேசம் தான், மகாபலிபுரமும் திவ்ய தேசம் தான். ஸோ திருக்கடல் மல்லை, கடலை சார்ந்து இருக்கக்கூடிய ஆலயங்கள், மகாவிஷ்ணுவினுடைய ஆலயங்கள். திருப்புல்லானி போகலாம். என்ன ஒரு அருமையான க்ஷேத்திரம் தெரியுமா? ஸோ கடல் பக்கத்துல ஒரு பெருமாள் கோயில் இருக்கா, ஒரு பௌர்ணமி அன்னைக்கு போங்க, சூப்பரா உங்களுக்கு மனசாந்தி கிடைக்கும். அண்ட் உங்க குடும்பத்தோட போங்க, இன்னுமே நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில நம்ம பயனுள்ள தகவல்கள் நிறைய பார்த்தோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் முறை. நன்றி, வணக்கம்.